MagalirUrimaiThogai மாதம் மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களுக்கான மூன்றாயிரம் ரூபாய் மற்றும் கோடைகால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் ரூபாய் முதல்வர் ஸ்டாலின் மூலம் இன்று வழங்கப்பட்டது. இதற்கு பெண்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
முப்பது மாசமா தலைவர் வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு மெசேஜ்ல ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்கு. ஏன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாசத்துக்கு சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த ஆட்சியில வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தருவேன்னு சொன்னது, அந்த வாக்குறுதியை கூட தலைவர் அவங்க நிறைவேற்றி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த பணம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். வீட்டுக்காரங்கிட்ட ஒரு நூறு இரநூறுவா கேட்கணும்னா கூட நாங்க ரொம்ப போராடி தாங்கன்னு சொல்லி கேட்கணும். ஆனா இந்த தலைவர் வந்து எதையும் எதிர்பார்க்காம பெண்களுக்குன்னு சொல்லி இன்னைக்கு நல்ல ஒரு ஆட்சி அமைஞ்சு எங்களை வந்து கண்ணீர் சிந்தாம நல்லா அந்த ஆட்சியில இருக்கணும். அது திமுக ஆட்சியில மட்டும்தான். இந்த தலைவர் மேடோடு வாழணும். தலைவா, I love you.
மாதம் மாதம் ஐயாயிரரூவா ஏ ஆயிரரூவா ஏறிச்சு. இப்போ வந்து பொங்கலுக்கு மூவாயிரரூவா கொடுத்தாரு. இன்றைக்கி ஐயாயிரரூவா ஏற்றிருக்காரு. அது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்குது. இப்போ பெண்களுக்கு பூரா எல்லா பெண்களுக்கும் உதவியாக இருக்குது இந்த காசு வந்து. ஐயோ இன்றைக்கி காசு இல்லையே அப்படின்னு நினச்சோம்னா அந்த காசு ஏறிடும். அதை வச்சு நாங்கள் போய் பூ வாங்கி வியாபாரம் பார்த்துக்குவோம். அதை வச்சு நாங்கள் ஓரளவுக்கு நல்லாயிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். நன்றி முதல்வருக்கு ரொம்ப நன்றி.
திண்டுக்கல்ல கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்கேன். மாதம் மாதம் ஆயரூபா போடுறது பணம் வந்து எனக்கு கரும்புக்கு வாங்குறதுக்கு, வீட்டுக்கு எல்லாத்துக்கும் உப உபயோகமாக இருக்குது. இந்த மாதம் ஐயாயிரரூபா போட்டிருக்கதும் கரும்பு வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு வந்து உதவியாக இருக்குது. அதனால் முதல்வருக்கு நன்றி.
எங்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை மகளிர் திட்ட உதவிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு ஸ்டாலின் ஐயா. அவர் இப்போ பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அது எங்களுக்கு ஹெல்ப் ஆச்சு. இப்போ ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாரு, அதுவும் கொஞ்சம் வீட்டுக்கு உபயோகமாக இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்னன்னா எங்களுக்கு ஒரு சிலிண்ட்ரு, அதுக்காக எங்களுக்கு அது உதவுது. அதனால் இப்போ அவருக்கே நாங்கள் ஓட்டு திருப்பி கொடுக்குறோம்.
மாதம் ஆயிரம் ரூபா உரிமை தொகை வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் பூக்கடை வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஒரு உதவியாக இருக்குது. இப்போ வந்து நான் ஐயாயிரம் ரூபா எனக்கு போட்டிருக்காரு. அதை நான் எடுத்துட்டேன். எடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. நல்ல ஒரு ஆட்சியாக இருக்கட்டும். எங்களுடைய வாக்குகள் எல்லாம் அவருக்கு.
எங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாரு. அதுவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துக்கு ரொம்ப பெருசாக உதவியாக இருந்தது. இந்த மாதம் எதிர்பார்க்கவே இல்லை ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாருன்னு. ஐயாயிரம் ரூபாய் வந்துடுச்சு. எங்களை மாதிரி ஏழையான இருக்கிற பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப முதலமைச்சர் ஐயாக்கு ரொம்ப நன்றி.
மன மகிழ்ச்சி. மகளிர் வந்து உரிமைத்தொகை வந்து இப்படி ஐயாயிரம் ஆயிரம் வந்து இப்போ டூ பாயிண்ட் ஓ ரெண்டாயிரம் ஆக போகுது. நாங்கள் இப்போ ஐயாயிரம் ரூபா வந்தது ரொம்ப சந்தோஷம் மக்களுக்கு. நன்றி.
வந்து காலையில் வந்து நான் ஏழு மணிக்கு வண்டி எடுத்துட்டேன். வண்டி எடுத்துட்டேன்னா ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. அக்கௌண்ட்டில் பார்த்தா ஒரு ஐயாயிரம் வந்துருந்துச்சு. எனக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு, என்னடா ஐயாயிரம் யாரும் மாற்றி போட்டாங்களோன்னு சொல்லிட்டு உடனே என் பொண்ணுக்கு அடித்து இது மாதிரி ஐயாயிரம் விழுந்திருக்குன்னொடனே அவள் வந்து இருங்கம்மா பார்ப்போம் என்னன்றது மெசேஜ் அனுப்புங்கன்னு சொன்னால், இல்லை உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தான் உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு வந்தோடனே உங்களுக்கு அங்கே இருந்தாமல் அரசாங்கத்துலேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே எனக்கு ஒன்றுமே புரியல. ஐயாயிரம் எப்படி ஆயிரம் ரூபா தானே, ஐயாயிரம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோடனே தான் அப்போ நான் டீ குடிக்க இப்போ டீ கடையில் போகும்பொழுது தான் இந்த செய்தியை பார்த்தேன். உரிமைத்தொகை மூணு மாதத்துக்கு, அதாவது என்னன்னா எல்லாம் எலெக்ஷனுக்கு நிப்பாட்டிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். உண்மையிலே இந்த மாதம் தான் கொடுப்பாங்க, அதுக்கடுத்து மூணு மாதம் வராது, நிப்பாட்டிட்டு அதுக்கடுத்து யார் என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் நிலவரத்தில் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் ஐயா வந்து முன்னுக்கூட்டியே கொடுத்துட்டாரு. மூவாயிரம் மூவாயிரம் மட்டும் இல்லை, இந்த கோடை காலத்துக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தோன்னே எங்களுக்கு அது வந்து எப்படின்னா ரெட்டிப்பான ஒரு, அதாவது ஒன்றும் இல்லை, ரெட்டிப்பான ஒரு ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஒரு சந்தோஷமாக தெரிஞ்சிச்சு. ஒரு ஐயாயிரம் கொடுத்தது வந்து உண்மையிலே உண்மைக்கும் சொல்லணும்னா என்ன மாதிரி மட்டும் இல்லை, என்ன இப்போ இப்போ என்கிட்ட நான் இங்கே உட்காந்துருக்கும் பொழுதே ரெண்டு மூணு பேர் வீட்டு வேலை செய்கிறவங்க இங்கே வருவாங்க. என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ஏம்மா எனக்கு ஐயாயிரம் ரூபா வந்துருச்சுமா, எப்படின்னு தெரியலம்மான்னு என்கிட்டே வந்து கேட்டாங்க. அப்போ நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொன்னேன், நானும் இதை தான் நினச்சேன். அதே இது அவங்ககிட்ட சொன்ன உடனே, ஏம்மா அவர் நல்லா இருக்கணுமா, அவர் நான் உண்மையிலேம்மா எவ்வளோ ஒரு இது எவ்வளோ இதை இது பண்ணியிருக்காரு, பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துருக்க, இதுவும் கிடைச்சது எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணுமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் அதை எனக்கும் நான் சொல்லிடுறேன், ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னைக்கு தமிழ்நாட்டு மகளிர் அனைவருக்கும் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் உரிமைத் தொகையை வழங்கியுள்ளார் வழங்கியுள்ளார்கள். ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும், அந்த ஆயிரம் ரூபாய்னால ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அது எவ்வளவு பயன் என்பது. உண்மையாவே எல்லாரும் நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, எலெக்ஷன் சமயத்தில் நம்மளுக்கு பணம் போடுவாங்களோ மாட்டாங்களோன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அன்னைக்கு இன்னைக்கு இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ பெண்கள் வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை கூறியுள்ளார்கள். ஸோ ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக தமிழ்நாட்டு மகளிரின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் எங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நகரமன்றத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைய நிலையில் எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைத்துள்ளது. மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு உதவி செய்த என் குடும்பத்தையும் எல்லா இதுகளையும் வாழ வைத்த முதலமைச்சருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயாயிரரூவா ஏற்றி விட்ருக்காங்க பேங்க்கில் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி வந்துச்சு. அது நியூஸ் வரவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எவ்வளவோ செஞ்சுருக்காரு ஏழைகளுக்கு. இன்னமும் அவர் செய்யறதுக்கு நான் மனமார வாழ்த்துகிறேன்.
மாதம் மாதம் ஆயிரரூவா கிடச்சிது. இப்போ ஐயாயிரம் ஏற்றுது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மூணு மாதத்துக்கு சேர்த்து ஏற்றி விட்டு மறுபடியும் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா ஏற்றி விட்ருக்காங்க, ஐயாயிரம். எங்களுக்கு ரொம்ப குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்லா உதவியாக இருக்குது.
ஏழை எளிய மக்களுக்கு பூரா இன்னைக்கு பூரா ஒரு அதிர்ச்சியான ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே. ரொம்ப நன்றி. நாங்கள் காலையிலே பணம் எடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.